ஆஷாட நவராத்திரி வாராகி அம்மனுக்கு உரியது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஸோ நம்ம வீட்டில் வாராகி அம்மனை வழிபடுறவங்க கண்டிப்பாக இந்த நவராத்திரியில் அன்னையை வழிபட்டு நல்ல பலனை அடைவோம். ஸோ நான் இது வந்து ஆரம்பித்தது என்றைக்குனாக்கா 6ஆம் தேதி சனிக்கிழமை ஆரம்பிச்சிச்சு. ஸோ அன்றைக்கி தான் வந்து நான் இந்த அபிஷேகம்லாம் பண்ணேன். நான் இன்றைக்கி வந்து 3 வகையான அபிஷேகம் பண்ணேன் அம்பாளுக்கு. சந்தனம், விபூதி அண்ட் பால், இது 3 தான் நான் பண்ணேன். உங்களால் எத்தனை அபிஷேகம் பண்ண முடியுமோ நீங்கள் அத்தனை அபிஷேகம் பண்ணலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு சந்தனத்தில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் விபூதி, அப்புறம் பால் அபிஷேகம் பண்ணேன். ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்ச உடனே அம்பாளுக்கு பொட்டு வச்சு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு அடுத்து அடுத்து நம்ம அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த வழிபாடு வந்து ரொம்பவே வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. வாராகி அம்மனை வழிபடுறவங்க கண்டிப்பாக இந்த நவராத்திரியில் அம்பாளை வந்து அபிஷேகம் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வழிபட்டு நம்ம நல்ல பலனை அடையலாம் அப்படின்ட்டு நானும் அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆக்சுவலி 3 நாள் ரொம்ப விசேஷமான நாள். 9 நாள் பண்ண முடியல அப்படின்னாலுமே 3 நாள் பண்ணால் ரொம்ப விசேஷம் அப்படின்றாங்க. 6ஆம் தேதி சனிக்கிழமை ஆல்ரெடி முடிஞ்சிடுச்சு. அடுத்து பஞ்சமி 10ஆம் தேதி வளர்பிறை பஞ்சமி, பஞ்சமி நாயகி இல்லையா, அன்றைக்கும் அம்பாளுக்கு சிறப்பாக அபிஷேகம்லாம் பண்ணி பிரசாதம் செய்து வழிபட்டு ரொம்ப சிறப்பு. அடுத்து அஷ்டமி 13ஆம் தேதி சாயங்காலம் தொடங்குது அஷ்டமி. அன்றைக்கும் வந்து அம்பாளை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. ஸோ இந்த 3 நாளில் உங்களுக்கு என்றைக்கு முடியுமோ அன்றைக்கி அம்பாளுக்கு சிறப்பான அபிஷேகங்கள் பண்ணி நீங்களும் அம்பாளை வழிபடுங்க. அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. அடுத்து அம்பாளை இப்போ அலங்காரம் பண்ணலாம். பூஜை ரூம் இருக்கிற மற்ற சாமிங்களுக்கும் அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. பஞ்சமி நாயகி இல்லைங்களா, அதனால் 5 அகல் விளக்கையும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிளில் சிவப்பு நிறம் துணி போட்டு ஒரு பித்தளை தட்டில் பச்சரிசியை போட்டு அம்பாளை அதில் வச்சு அவங்களுக்கு வந்து சாமந்தி பூவும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச செம்பருத்தி பூ, ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருந்தது அன்றைக்கி. ஏன்னா அம்பாளுக்கு பிடிச்ச செம்பருத்தி பூவுமே அன்றைக்கி அம்பாளுக்கு கிடைச்சது வந்து உண்மையாகவே ரொம்ப சந்தோஷம். ஸோ அம்பாளுக்கு அவங்கள வச்சுட்டு அவங்கள சுற்றி 5 விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். பிரசாதமாக தானியங்கள் வச்சு வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. நான் 3 வகையான தானியங்களோட பால் பாயாசமும் செஞ்சு வெற்றிலை பாக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வாராகி அம்மனுடைய 108 போற்றிகளை படித்து தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு அன்றைக்கி பூஜையை ரொம்ப சிறப்பாக முடிச்சிட்டேன்.
மூன்று வகை.
இந்த வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye.